வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். பெட்டிகளை எடுத்துக்கொண்டு மனோஜ் வீட்டிற்குள் நுழைந்தான். என்னப்பா மனோஜ், எப்படி இருந்துச்சு பிரயாணமெல்லாம்? நல்லபடியா போயிட்டு வந்துட்டீங்களா என்றார் தர்மராஜ். எல்லாம் நல்லபடியா போயிட்டு வந்தாச்சுப்பா. அங்க போனது உங்க மருமகளுக்கு தான் செட் ஆகல. ரூமுக்குள்ள இருக்கிறது ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா, அதான் கூட்டிட்டு வந்துட்டேன் என்றான் மனோஜ். சரி சரி, இதெல்லாம் அவளுக்கு புதுசு தானேப்பா, போக போக பழகிடும். சரிம்மா, ரெண்டு பேரும் சாப்பிட்டு போய் ரெஸ்ட் எடுங்க, ரொம்ப அசதியா இருப்பீங்க என்றார் தர்மராஜ். சரிப்பா, இதோ ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரோம் என்று சொல்லிவிட்டு மேலே சென்று விட்டார்கள் மனோஜும் ரோஜாவும். பிறகு குளித்துவிட்டு கீழே வந்து சாப்பிட அமர்ந்தார்கள். இப்போதாங்க ஏதோ ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. எல்லாருக்கும் ஹனிமூன்னா எவ்வளோ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறாங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி தோணுதுன்னு எனக்கே தெரியல என்றாள் ரோஜா. உனக்கு உடம்பு சரியில்லை ரோஜா, அதனால் உனக்கு எதுவுமே பிடிக்காத மாதிரி ஃபீல் ஆகுது. பரவாயில்ல, அதனால் என்ன, இப்போதான் வீட்டுக்கு வந்துட்டோம்ல, ஜாலியாக இரு. சாப்பிட வேற ஏதாச்சும் வேணுமா என்றான். எனக்கு ஒன்றும் வேணாம், நான் சாப்பிட்டேன், மேலே போகலாமா என்றாள் ரோஜா. சரி நீ போ ரோஜா, நான் பின்னாடியே வரேன் என்றான் மனோஜ். நீங்கள் என்ன பண்ண போறீங்க என்றாள் ரோஜா. ஒரு ஃபோன் பேசணும், பேசிட்டு வரேன், நீ போ என்றான் அவன். ரோஜா அமைதியாக மேலே சென்று விட்டாள். மனோஜ் அவளுக்காக பாதாம் பிஸ்தா எல்லாம் சேர்த்து பாலை சுண்ட காய்ச்சி எடுத்துக்கொண்டு போய் ரோஜாவிற்கு கொடுத்தான். என்னங்க எனக்காக பால் காய்ச்சி எடுத்துட்டு வரீங்க, ஃபோன் பேசிட்டு வரேன்னு தானே சொன்னீங்க என்றாள் ரோஜா. இருக்கட்டும் ரோஜா, இப்போ நீ வீக்கா இருக்கல்ல, அதனால தான் பாதாம் பிஸ்தாலாம் போட்டு ஹெல்த்தியான பால் எடுத்துட்டு வந்திருக்கேன் உனக்கு. பாலை குடிச்சிட்டு தூங்கு, உடம்புக்கு நல்லது. உனக்கும் உடம்புல தெம்பு வேணும்ல. இப்போ யமுனானிக்கு குழந்தை வந்துருச்சு, அடுத்த சிங்கக்குட்டி நமக்கு தானே என்றான் மனோஜ். வெட்கத்தில் சிரித்தாள் ரோஜா. என்னடி சிரிக்கிற, எனக்கும் இப்போ ஆசை வந்துடுச்சு ரோஜா. கண்டிப்பா அந்த நாளுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். திருவிழா மாதிரி கொண்டாடிட மாட்டேன் என் வாரிசு வர்ற அந்த நாளை என்றான் அவன். மனோஜ், உங்களுக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்குமா என்றாள் ரோஜா. குழந்தைங்களை யாருக்கு தான் பிடிக்காது பொண்டாட்டி? குழந்தைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுலேயும் என்னோட குழந்தைனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என்றான் மனோஜ். கூடிய சீக்கிரம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகான குழந்தையை பெற்று உங்க கையில தரேன் என்றாள் ரோஜா. இதெல்லாம் நல்லா தான் பேசுற, ஆனா பக்கத்துல வந்தா வேலைக்கே ஆக மாட்டேங்கிறியடி, கிட்ட வந்தாலே கையோமியோன்னு கத்துற என்றான் மனோஜ். ஏங்க தெரியாம ஒரு தடவை பண்ணிட்டேன், அதையே எத்தனை டைம் சொல்லி காட்டுவீங்க? இனிமே அதெல்லாம் சொல்ல மாட்டேன் என்று அவனை மடியில் சாய்த்து கொண்டு அவன் தலைமுடியை கோதிவிட்டு நெற்றியில் இதழ் பதித்தாள். இந்த மனோஜுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு ஜூனியர் மனோஜ் இருக்கிறேன் என்றாள் ரோஜா. ஆஹா, எனக்கு ஜூனியர் ரோஜா தான் வேணும் என்றான் மனோஜ்.
இரண்டையும் சேர்த்து இறக்கிடுவோம் என்றாள் ரோஜா சிரித்து கொண்டே. நிஜமாவடி பொண்டாட்டி என்றான் மனோஜ். ஆசைதான் உங்களுக்கு, கொடுத்தா வேண்டாம் நான் சொல்வீங்க என்றாள் அவள். அது எப்படி சொல்லுவேன், அதெல்லாம் சொல்ல மாட்டேன். 3 குழந்தையை பெற்று கொடுத்தாலும் சந்தோஷமா வளர்ப்பேன் என்று பேசிக்கொண்டே அந்த இரவு பொழுதும் கழிந்தது. மறுநாள் காலை விடிந்தது. அனைவரும் எழுந்து பரபரப்பாக அவரவர் வேலையை பார்த்துவிட்டு யமுனாவை பார்ப்பதற்காக கிளம்பினார்கள். மாமா, நாங்க ரெடி ஆயிட்டோம், கிளம்பலாமா என்றாள் ரோஜா. நான் காலையிலே எழுந்து ரெடி ஆகிட்டேம்மா, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். போய் என் மருமக யமுனாவை பார்த்தாதான் என் மனசாரும். யமுனாவோட எத்தனை வருஷ கனவு இது. எனக்கு என் தங்கச்சிக்கு சீமந்தம் பண்ண தான் கொடுத்து வைக்கல, அதெல்லாம் இந்த குழந்தையிலிருந்து ஆரம்பிக்கிறேன். இனி இந்த குழந்தைக்கு தேவையான எல்லாத்தையும் பண்ணி என்னோட மனசையும் ஆத்திக்கிறேன். சரி சரி கிளம்பலாமா? போகிற வழியில நிறைய பழங்கள் குங்குமப்பூ எல்லாம் வாங்கிட்டு போகணும்டா மனோஜ் என்றார் தர்மராஜ். இப்போ எதுக்குப்பா குங்குமப்பூ, அது 4-5 மாசத்துக்கு அப்புறம் தானே சாப்பிடுவாங்க என்றான் மனோஜ். இருக்கட்டும்பா, நம்ம முறைன்னு ஒன்று இருக்குல்ல மனோஜ் என்றார் தர்மராஜ். எல்லாத்தையும் வாங்கி கொண்டு போய் என் மருமகளுக்கு கொடுக்கணும் என்றார் அவர். சரிப்பா, வாங்கிட்டு போயிடலாம் என்று அங்கிருந்து கிளம்பி யமுனாவை பார்க்க சென்றனர். யமுனாவின் வீட்டை நெருங்கியதும் காரை விட்டிறங்கி முதலில் ஓடினாள் ரோஜா. அக்கா என்று யமுனாவை கட்டிப்பிடித்து முத்தமிட்டு தன் சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாள். அக்கா, நம்ம அம்மா வரப்போறாங்க. இந்த நாளுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். இந்த செய்தியை எப்போ கேட்போன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தேன். கேட்டதுக்கப்புறம் எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. முதல்ல உன்னை வந்து பார்த்தாதான் எனக்கு மனசாரும். அதனால தான் கிளம்பி உடனே வந்துட்டேன் என்றாள் ரோஜா. ஏண்டி நீ மட்டும் தனியாவா வந்த, அவங்க வரலையா என்றாள் யமுனா. மாமாவும் அவரும் வந்துட்டு இருக்காங்க, அதுக்குள்ளே நான் முன்னாடியே ஓடி வந்துட்டேன் என்றாள் ரோஜா. மாமா வந்திருக்கிறாரா, இருடி நான் எந்திரிச்சு வரேன் என்று சொல்லிவிட்டு கட்டிலை விட்டு எழுந்து வந்தாள் யமுனா. வாங்க மாமா, வாங்க மனோஜத்தான், எப்படி இருந்துச்சு உங்க ஹனிமூன் பயணமெல்லாம்? என்ன மாமா இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க என்றாள் யமுனா. பின்ன வராம உன்னையும் குட்டி யமுனாவையும் பார்க்கத்தான் ஓடோடி வரோம் என்று வாங்கி கொண்டு வந்த பழங்கள் குங்குமப்பூ அனைத்தையும் யமுனாவிடம் கொடுத்தார் தர்மராஜ். இதெல்லாம் ஏமாமா என்றாள் யமுனா. இப்போ பழங்கள் எல்லாம் நல்லா சாப்பிடணுமா, ஹெல்த்தியா இருக்கணும், அதனால தான் வாங்கிட்டு வந்தோம். நல்லா ஜூஸ் போட்டு குடி என்றார் தர்மராஜ். சரிங்க மாமா, உட்காருங்க என்றாள். கங்காவும் வந்துவிட்டாள். அடடே வாங்க வாங்க, எல்லாரும் வந்து ரொம்ப நேரம் ஆச்சா என்றாள். இப்பதான் வந்தோம்க்கா என்றாள் ரோஜா. இருங்க மாமா, எல்லாருக்கும் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கங்கா அனைவருக்கும் காஃபி போட்டு எடுத்து கொண்டு வந்தாள். என்னடி ரோஜா, என்ன சொல்றா உன் அக்கா என்றாள் கங்கா. என்ன சொல்றாங்க, சீமந்தத்தை பத்தி தான் பேச சொல்றாங்க, அடுத்து அதுதானே நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் என்றாள் ரோஜா.
கண்டிப்பாடி, நான் அதுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தேன். அம்மா இருந்தா எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி நம்ம அவளுக்கு பண்ணிட வேண்டியதுதான் என்றாள் கங்கா. கண்டிப்பா, அதை விட வேற வேலை எதுவும் இருக்கா என்ன, அசத்திடுவோம் என்றாள் ரோஜா. ஏய் இருங்கடி, இப்போதான் 2 நாள் ஆயிருக்கு, அதுக்குள்ள சீமந்தம் வரைக்கும் போயிட்டீங்க என்றாள் யமுனா. சரிக்கா, 2 நாளா இருந்தா என்ன, இன்னும் 5 மாசத்துல நடக்க வேண்டிய விஷயம் தானே அது. 5 மாசத்துக்கு முன்னாடியே பிளான் பண்றோம்னு நினைச்சுக்க வேண்டியதுதான். பார்த்து கவனமா இருக்கா, படியில ஏறி இருக்கும்போது சுதாரிப்பா இரு என்றாள் ரோஜா. கங்காக்கா அவரு எல்லாரும் என்னைய ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறாங்கடி, எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஒரே ஒரு சின்ன குறைதான், அம்மா இல்லைங்கிறது மட்டும்தான். மற்றபடி சந்தோஷமா தாண்டி இருக்கேன் என்றாள் யமுனா. சரிக்கா, இந்த சந்தோஷம் எப்போ உனக்கு வாழ்க்கையில நிலைச்சு இருக்கட்டும் என்றாள் ரோஜா. என்னடி ராஜி வரான்னு சொன்ன, வரலையா என்றாள் யமுனா. தெரியலக்கா, வரேன்னு சொன்னா என்ன ஆச்சுன்னு தெரியலையே. பாவம், வர்ற வழியில அவளுக்கு டயர்டா இருந்துச்சுன்னு சொன்னா. ஒருவேளை ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு வராளோ என்னவோ என்றாள் ரோஜா. சரி சரி, ஒன்றும் அவசரம் இல்லை, நிதானமா வரட்டும் என்றாள் யமுனா. சரிக்கா, பார்த்து பத்திரமா இரு, நாங்கள் வந்த உடனே உன்னை பார்க்கறதுக்காக வந்துட்டோம். வேலையெல்லாம் இருக்கு, இனி அவர் ஆஃபீஸ் போக ஆரம்பிக்கணும். லீவ் எல்லாம் முடிஞ்சுது, நாளைக்கு போறேன்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு போய் அதுக்கு உண்டான வேலையெல்லாம் பார்க்கணும். நாங்கள் கிளம்பட்டா என்றாள் ரோஜா. என்னடி வந்ததும் கிளம்புறீங்க, கொஞ்ச நேரம் இருப்பேன்னு பார்த்தேன் என்றாள் யமுனா. வரேன்க்கா, நான் சும்மா தான் இருப்பேன் வீட்டில், அடிக்கடி வந்துட்டு போறேன் என்றாள் ரோஜா. சரிடி கிளம்புங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணா சாப்பிட்டு போகலாம்ல என்றாள் கங்கா. பரவாயில்லக்கா, அதை இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி விட்டார்கள் ரோஜா குடும்பத்தினர். வீட்டிற்கு வந்த மனோஜ் ரோஜாவிடம், ரோஜா, யமுனா நீ கவனிச்சியா? அவங்க கர்ப்பமா இருக்கவும் வீரா கண்ணும் கருத்துமா பாத்துக்கிறாரு, ரொம்ப கேரிங்கா இருக்காரு. அவரை பார்த்ததும் எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குடி, நானும் உன்னை அப்படி கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துக்கணும் என்றான் மனோஜ். அது சரி, இப்போவே அப்படித்தான் பார்த்துக்கிறீங்க, அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்தான் என்றாள் ரோஜா. இப்போ நான் என் மனைவியை மட்டும்தான் கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிறேன். நான் சொல்றது என் குழந்தை உன் வயிற்றுல இருக்கும்போது நான் பக்கத்திலே இருந்து உன்னைய பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு இப்போவே குழந்தை வேணும்னு ஆசையா இருக்கு ரோஜா என்றார் மனோஜ். அதுக்கு என்னத்தான், உங்க ஆசையை நிறைவேற்றிட்டா போச்சு. அடுத்த மாசமே உங்க ஆசையை நிறைவேற்றுறதுக்கு நான் முயற்சி பண்றேன் என்றாள் ரோஜா. முயற்சி பண்றியா? எப்படி பண்ணுவ? பக்கத்துல வந்தாலே எரிஞ்சு விழுறியே, நீ எப்போ முயற்சி பண்ணி அது சக்சஸ் ஆகுறது என்றான் மனோஜ்.
அதுக்கு ஏன் காத்துக்கிட்டு இருக்கணும்? இப்பவே நினைச்சாலும் முடியுமே என்றாள் அவள். இப்பவே வா, இன்னைக்கு உனக்கு ஓகேவா என்றான் மனோஜ். இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா தான் என்றாள் ரோஜா. ஏண்டி அனுமதி கேட்டாலும் திட்டுற, கேட்கலனாலும் திட்டுற, கேட்காம உன்னை எடுத்துக்கிட்டாலும் அதுக்கும் திட்டுற, என்னதாண்டி என்னைய பண்ண சொல்ற என்றான் மனோஜ். பொறுத்தது பொறுத்திட்டீங்க, இன்னைக்கு ஒரு நைட்டு மட்டும் பொறுத்துக்கோங்க, நாளைக்கு நீங்க நினைச்சது நிறைவேற போகுதத்தான் காத்துக்கிட்டுருங்க என்றாள் அவள். நிஜமாவா, நாளைக்கு கன்ஃபார்மா என்றான் மனோஜ். ஆமாத்தான், நாளைக்கு நமக்கு ரெண்டாவது முதலிரவு, தயாரா இருங்க என்றாள் ரோஜா. ஏண்டி கல்யாணத்துக்கு அப்புறம் நான் எத்தனையோ இரவு பார்த்துட்டேன், நாளைக்கு என்ன நமக்கு ரெண்டாவது ஃபர்ஸ்ட் நைட்டா என்றான். பல இரவு பார்த்தாலும் பிரேக்கே இல்லாமல் வாழ்ந்துருக்கீங்க, இப்போதானே ஒரு இடைவெளிக்கு அப்புறம் வாழ போறீங்க, அப்போது இதுதான் செகண்ட் ஃபர்ஸ்ட் நைட் என்றாள் ரோஜா. அப்போது நாளைக்கு நைட்டு செம்ம வேட்டை தான் எனக்கு என்றான் மனோஜ். சரி சரி, அப்படியே கனவு கண்டுக்கிட்டே படுத்து தூங்குங்க, இதை மட்டும் நினச்சிக்கிட்டு தூங்காதீங்க தான், நாளைக்கு நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகணும், அதுவும் மனசில் இருக்கட்டும், இதை மட்டும் நினச்சிட்டு ஆஃபீஸ் போயிடாதீங்க என்றாள் ரோஜா. நீ பேசாமல் படுத்து தூங்குடி, நான் நல்லா ஜாலியான மூடில் இருக்கேன், ஏதாவது சொல்லி என்னை மூட் அவுட் பண்ணாத என்றான் மனோஜ். சரிதான் சரிதான், குட் நைட் என்று சொல்லிவிட்டு படுத்தாள் ரோஜா. ரோஜா படுத்த சிறிது நேரத்தில் மனோஜ் அவள் அருகில் நெருங்கினான். அவளின் விருப்பமின்றி அவளுடன் உடலுறவு கொள்ள நினைத்தான். அத்தா என்ன பண்றீங்க? இப்போதானே சொன்னேன், நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு உடல் ரீதியாக நான் தயாரா இல்லை, ப்ளீஸ் என்னை புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு நான் இருக்க சூழ்நிலையில இதெல்லாம் எனக்கு செட் ஆகாதத்தான், நீங்க என்ன காம வெறி பிடித்தவரா, ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க, என்னைய விடுங்க என்றாள். எனக்கு இப்போவே நீ வேணும் ரோஜா, என்னால் என்னைய கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியலடி, ப்ளீஸ் என்னைய புரிஞ்சுக்க, நீ என்ன சொன்னாலும் சரி இன்னைக்கு நான் உன்னை அடைஞ்சே தீருவேன். எத்தனை நாள் தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கிறது, நானும் மனுஷன் தானே, ஆம்பளை தானே, உன்னை பார்த்தாலே என் நாடி நரம்பெல்லாம் துடிக்குது, நெருங்கி நெருங்கி வந்தா விலகி விலகி போற, என்னை உனக்கு பிடிக்கலையா? கல்யாணம் ஆகி என்ன மாசக்கணக்கிலே ஆச்சு, 3 வாரம் தானே ஆகுது, அதுக்குள்ள இதெல்லாம் உனக்கு வெறுத்து போச்சா? அப்போ என்னைய பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? என்னோட ஃபீலிங்ஸ்க்கு நீ மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிற ரோஜா, எனக்கு இது சுத்தமாக பிடிக்கல, இப்போ நீ எனக்கு வேணும், என்னைய தடுக்காத என்றான் மனோஜ். என்னத்தான் பைத்தியம் மாதிரி பேசுறீங்க, நீங்களா அப்படி பேசுறீங்க? நீங்க இப்படி பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நீங்க அந்த மாதிரி கேரக்டரா என்றாள் ரோஜா. நான் அந்த மாதிரி கேரக்டராகவே இருந்துட்டு போறேன், எனக்கு இப்போ நீ வேணும், என்னோட ஆசைக்கு நீ இணங்கி தான் ஆகணும், என்னோட ஃபீலிங்ஸை நீ புரிஞ்சுக்கோ ரோஜா, என்னால் நிஜமா என்னைய கண்ட்ரோல் பண்ண முடியலடி என்றான் மனோஜ்.
உங்ககிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கல. உங்ககிட்ட இருந்து நான் இதை சத்தியமா எதிர்பார்க்கல தான். இவ்வளவு கேவலமா நீங்க நடந்துப்பீங்கன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியும் உங்களுக்கு உங்க விருப்பம்தான் முக்கியம்னு சொல்றீங்கல்ல. நல்லவ மாதிரி பேசுவீங்க, இப்போ இப்படி பண்றீங்க என்றாள் அவள். ஆமாண்டி, நான் ஆசைப்பட்டா மட்டும் உன்னைய கொடுக்கறதுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்வ. உன் குடும்பத்துக்கு ஒன்றுனா துடிச்சு ஓடுற. உங்க அக்கா கர்ப்பமா இருக்காங்கன்னு சொல்லி ஹனிமூன் போன இடத்துலேருந்து உடனே கிளம்பி வந்த. உனக்கு உன் குடும்பம்தான் ரோஜா முக்கியம், நான் கிடையாது. எப்பவுமே அவங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை நீ எனக்கு கொடுக்கறதே கிடையாது. என்னோட உணர்வுகளை நீ மதிக்கிறதும் கிடையாது. இப்போ நீ என் மனைவி ஆயிட்ட, இன்னும் என்னடி என்கிட்ட உனக்கு தயக்கம்? நான் நினைச்சேன்னா உன்னை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் ரோஜா. ஆனால் மனைவியாச்சுன்னு கொஞ்சம் மரியாதை கொடுத்து போனா போகட்டும்னு நினைச்சா நீ மொத்தமாக என்னோட ஃபீலிங்ஸை சாகடிக்க பார்க்குற. எனக்கு நான் நினைச்சது இப்போ நடந்தே தீரணும் என்று அவளை கட்டாயப்படுத்தினான் மனோஜ். அத்தான் ப்ளீஸ் என்னை விடுங்க என்று கத்தியவள் விழித்து பார்த்தாள். அவள் கண்டதெல்லாம் கனவு. திரும்பி பார்த்தாள். மனோஜ் அமைதியாக ஒரு குழந்தை போல் உறங்கிக் கொண்டிருந்தான். அங்கே ஒரு மயான அமைதி நிலவியது. ரோஜாவிற்கு ஏன் இந்த கனவு வந்தது என்று தெரியவில்லை. தூக்கி வாரி போட்டது. அவன் பக்கம் திரும்பி படுத்தாள். சாரி அத்தான், ஒரு நிமிஷம் உங்களை நான் தப்பாக நினச்சிட்டேன். உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன் போல, அதனால தான் இப்படி ஒரு தப்பான கனவு எனக்கு வந்திருக்கு. மன்னிச்சிடுங்க தான். இனிமேல் உங்கள் ஆசைக்கு குறுக்க நிற்க மாட்டேன். என்னைய முழுமையாக அடையிற தகுதி உங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. நான் மொத்தமாக உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம். என் குடும்பம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட ஒரு படி மேலே நீங்கள் எனக்கு முக்கியம்தான். உங்களை யாருக்காகவும் எப்பவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என்னுடைய கடைசி நாள் மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த உயிர் உங்களுக்காக மட்டும்தான் வாழும் என்று அவன் நெற்றியில் முத்தமிட்டு அவனை இறுக்கி அணைத்து படுத்து கொண்டாள். அவனும் ஒரு குழந்தை போல் அவள் மார்பில் விழிமூடி தூங்கிக் கொண்டிருந்தான். மறுநாள் காலை விடிந்தது. ரோஜா எழுந்து குளித்துவிட்டு வெளியே வந்தவள் மறுபடியும் காஃபி எடுத்துக்கொண்டு மேலே வந்தாள். அன்று மனோஜ் லீவு முடிந்து மறுபடியும் ஆபீஸ் போக வேண்டிய நாள். ரோஜா டல்லாக சென்று அவனை எழுப்பினாள். அத்தான் குட் மார்னிங், எந்திரிங்க என்றாள். சட்டென்று அவளை இழுத்து தன் மார்பின் மேல் போட்டுக்கொண்டான். ஏ பொண்டாட்டி, ரெடியாயிரு, இன்னைக்கு நான் ஈவினிங் சீக்கிரமாக வந்துடுவேன். இன்னைக்கு நமக்கு செகண்ட் ஃபர்ஸ்ட் நைட், மறந்துடாத என்றான் மனோஜ். ரோஜா டல்லாக இருந்தாள். என்னடி உருன்னு இருக்க, ரொம்ப ஆசையாக இருக்கேன், கெடுத்து விட்டுறாத. உன் மனசில் ஏதாவது இருந்தாலும் சொல்லு, புரியுதா என்றான் மனோஜ். அதெல்லாம் ஒன்றும் இல்லத்தான், ஒரு கெட்ட கனவு கண்டு பயந்து போயிட்டாதான் என்றாள் ரோஜா. கெட்ட கனவா? என்ன கனவு என்றான் மனோஜ். நீங்கள் என்னைய ரேப் பண்ணின மாதிரி என்றாள் ரோஜா.
அவன் விழுந்து விழுந்து சிரித்தான். ஏண்டி நீ என் பொண்டாட்டிடி, அப்போ அவ்வளோ கேவலமாக என்னை நினச்சிட்டல நீ என்றான் மனோஜ். அத்தான் சாரிங்க, ஏன் அந்த கனவு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல, நைட்டெல்லாம் ஒரே பதட்டமாக ஆயிருச்சு என்றாள் அவள். சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எதையாவது நினச்சி ஃபீல் பண்ணாத. நீ என் பொண்டாட்டியாக இருந்தாலும் உன்னோட அனுமதி இல்லாமல் என் நகம் கூட உன் மேலே படாது, சரியா? ஆஃபீஸ் கிளம்பணும், லேட் ஆகுது. என்னோட ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்து வை, நான் போய் குளிச்சுட்டு வரேன், ஆஃபீஸ்க்கு போகணும், டைம் ஆகிட்டே இருக்கு என்றான் மனோஜ். அத்தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது, இவ்வளவு நாள் பூனைக்குட்டி மாதிரி என்னைய சுற்றி சுற்றி வந்தீங்க, இப்போது ஆஃபீஸ் போயிட்டா நான் மட்டும் தனியாக வீட்டில் இருப்பேன், நானும் உங்கள் கூட ஆஃபீஸ் வரட்டா என்றாள் ரோஜா. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ரோஜா, நீ வீட்டிலேயே இரு. இப்போ நீ திருமதி ரோஜா மனோஜ், ஆஃபீஸில் வேலை பார்க்குற ரோஜா கிடையாது. அதனால் நீ ஆஃபீஸ்க்கெல்லாம் வர வேண்டாம் என்றான் அவன். வேணும்னா எனக்கு ஃபைல் வெரிஃபை பண்ணுறதுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் நான் ஹெல்ப் கேட்குறேன், அப்போ செய், அது போதும் என்றான் மனோஜ். அப்போது நான் சமைச்சு உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு வரட்டா என்றாள் ரோஜா. இது நல்லா இருக்கே, நீயே எடுத்துகிட்டு வந்து எனக்கு ஊட்டி விடு என்றான் மனோஜ். சரிங்க, அப்போது உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு எடுத்துகிட்டு வரேன் என்று ரோஜா சொல்ல, உனக்கு என்ன பிடிக்குமோ அதை சமைச்சு எடுத்துட்டு வா, நான் வெயிட் பண்ணுறேன் என்றான் மனோஜ். ஓகே அத்தான், அப்போது கிளம்புங்க என்று சொல்லிவிட்டு அவனுக்கு தேவையான சின்ன சின்ன விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்தாள். ரோஜாவை அழைத்து போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினான் மனோஜ். என்னங்க போயிட்டு வரேன்னு மட்டும் சொல்றீங்க, வேற ஒன்றும் இல்லையா என்றாள் ரோஜா. வேறையா, வேற என்ன வேணும் என்றான் மனோஜ். இந்த சினிமாலெல்லாம் பார்த்துருக்கேன், புருஷன் ஆஃபீஸ் போகும்போது பொண்டாட்டி வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்பி விடுவாங்க. புருஷன் அவங்களுக்கு முத்தம் கொடுத்துட்டு பாய்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வெறுமனே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறீங்களே, நிஜத்தில் அதெல்லாம் கிடையாதோ என்றாள் அவள். ஏண்டி கிடையாது, நான் தான் காத்துக்கிட்டு இருக்கேனே, உனக்கு அதெல்லாம் பிடிக்குமோ பிடிக்காதோன்னு நினச்சேன், சொல்லிட்டெல்ல என்று அவளை இறுக பற்றி இதழ்களை கடித்தான். ஏங்க முத்தத்தை கன்னத்தில் இல்லை நெத்தியில் கொடுக்கணும், உதட்டில் இல்லை. ஆஃபீஸ் போகிற நேரத்தில் செய்கிற வேலையா இது என்றாள் ரோஜா. அது சினிமாடி, இது ரியல், நான் இப்படித்தான் என் பொண்டாட்டி என்றான் அவன். அவளும் சிரித்தபடியே கை காட்டி அவனை அனுப்பி வைத்தாள். மதியத்துக்கு சமைச்சிட்டு போய் அவர் அசத்திடணும் என்று ஆசையாக ஓடினாள் ரோஜா. அடுத்து ரோஜா மனோஜ் இவர்களின் வாழ்க்கையில் நடக்கப் போகும் நிகழ்வு என்ன பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த லைக் பட்டனையும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள்.